الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. وقال أيضا: الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. صدق الله العلي العظيم. அண்ட கோடிகள் அண்ட சராசரங்கள் அனைத்தையும் அழகுற படைத்து தனது ஆட்சி அழகான முறையிலே அமுல் நடத்தி கொண்டிருக்கும் ஏகவல்லோன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் கொண்டு வந்த உயர்தரமான மார்க்கத்துக்காக தனது காலங்களையும் நேரங்களையும் அதற்காக தியாகம் செய்த அன்னாரின் உத்தம சஹாபாக்கள் அனைவர்கள் மீதும், அன்று தொற்றும் இன்று வரையும் யார் யாரெல்லாம் அன்னாரின் சுன்னாக்களையும் வழிமுறைகளையும் எடுத்து நடக்குகிறார்களோ, எடுத்து நடக்க போகிறார்களோ, அத்தகைய முஸ்லீமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமான ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவின் இல்லத்திலே அமர்ந்து கொண்டிருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, படைத்தவன் ஒருவன், அவனை அல்லாஹ், அவனையே அனுதினமும் அஞ்சி கொள்ளுமாறு அடியனுக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத் என்னும் நல்ல உபதேசம் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். குறிப்பாக தனிமையில் இருக்கும்போது அந்த அல்லாஹு தாலாவை அஞ்சி கொள்ளுமாறு, பயந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளுகிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, கனவான்களே, நாம் இருக்குகின்ற எம்மை எதிர்நோக்கி வருகின்ற மாதம் இருக்கிறதே, ஹஜ்ஜுடைய மாதம், துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம். சகோதரர்களே, பெரியார்களே, அந்த மாதத்திலே அதிகமான சகோதரர்கள் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி புனிதமான அந்த பைத்துல்லாஹுக்காக வேண்டி வெளிக்கிளம்பி செல்லுகின்ற ஒரு நிலைமையிலே எத்தனையோ சகோதரர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த கடமை இஸ்லாத்தில் ஐம்பெரும் கடமையில் ஐந்தாவது இறுதியுமான கடமை தான் இந்த ஹஜ்ஜுடைய கடமை. சகோதரர், ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு அல்லாஹு தாலா இதை கடமையாக்குகிறான்.
இதை பற்றி அல் குர்ஆன் அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கத முபாரக வ ஹுதல் லில் ஆலமீன். மனிதர்களுக்காக வேண்டி முதலாவது இந்த உலகத்திலே அல்லாஹு தாலா வைத்த, மனிதர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்த ஒரு மஸ்ஜித் ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது பிபக்கத்த முபாரக்கன், சங்கையான பக்கா என்று சொல்லுகின்ற மக்காவிலே அமர்ந்திருக்கின்ற பைத்துல்லா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, வஹுதல் லில் ஆலமீன் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த பைத்துல்லா, இந்த காபத்துல்லா, இந்த ஹரம் ஷரீஃப் அதிகமான மக்களுக்கு நேர்வழியை காட்டக்கூடியதாக இருக்கிறது. நேர்வழியின் பக்கம் மக்கள் வந்து சாறை சாறையாக அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு சந்தர்ப்பம் அமைகிறது. சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த பைத்துல்லா எத்தனையோ சகோதரர்கள் பார்த்து ஆச்சரியம் அடைகின்ற அளவுக்கு இருக்கிறது. அங்கே இருக்கின்ற சூழ இருக்கின்ற சில அல்லாஹுடைய அத்தாட்சிகளும் காபத்துல்லாவும் சில சகோதரர்கள், மாற்று மத சகோதரர்கள் கூட பார்க்குகிறார்கள். அங்கே ஏழை எளியோன் என்று ஒரு பாகுபாடு இல்லை. அந்த அல்லாஹ்வுடைய ஆலயத்திலே அங்கே படித்தவன் பாமரையன் என்ற ஒரு பாகுபாடு இல்லை, அரசன் அடிமை என்ற ஒரு பாகுபாடு இல்லை. அடிமையும் முன் சஃப்லே நிற்பார், அரசனும் ஒரே சஃப்லே நிற்பார்கள், ஒரே இடத்திலே நிற்பார்கள். இது தான் அல்லாஹுடைய இல்லமாக இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது ஃபீஹி ஆயாத்துன் பையினாத், அங்கே தெளிவான அத்தாட்சிகள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, மகாம் இப்ராஹிமை எடுத்துக்கொள்ளேலும், ஹஜருல் அஸ்வத் எடுத்துக்கொள்ளேலும், தவாஃபுடைய அந்த காபத்துல்லாவை எடுத்துக்கொள்ள முடியும். இதே போன்று விசேஷமாக எல்லாத்தையும் சொல்லிக் கொண்டு வந்தால் எனக்கு நேரம் இடம் கொடுக்காது. அதிலே முக்கியமாக ஜம்ஜம் நீர். அல்லாஹ் இந்த சமூகத்துக்கு, இந்த மனித கோடிகளுக்கு கொடுத்த இந்த நீர் இருக்கிறதே, இது ஒரு பரக்கத் பொருந்திய ஒரு சிறந்த நீராக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹைரு மா அலல் அர்தி மா ஜம்ஜம். இந்த பூமிக்கு மேலால, இந்த பூமிக்கு மேலால் இருக்கின்ற நீர்கள்ல மிகவும் சிறந்த நீராக இருக்கக்கூடிய தண்ணீர் ஜம்ஜமுடைய தண்ணீர் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க.
எத்தனையோ வகையான தண்ணீர் இருக்கிறது. ஆற்றில் இருக்கின்ற தண்ணீர், ஊற்றிலிருந்து வருகின்ற தண்ணீர், கிணறுகளில் இருந்து வருகின்ற தண்ணீர், ஆறுகள், குளங்கள், கடல்கள், இவைகள் எல்லாத்தை விடவும் சிறந்த ஒரு நீர் இருக்கும் என்று சொன்னால் ஜம்ஜம் நீர் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த விடயத்தை ஆராய்ச்சி செய்கிறார்கள் சகோதரர்களே, பெரியார்களே. ஆராய்ச்சியாளர்கள் ஐரோப்பாவிலே 1971ஆம் ஆண்டு இந்த தண்ணீரை எடுத்து ஆராய்ச்சி செய்கிறார்கள். உலகத்திலே இருக்கின்ற எல்லா நீர்களும் சில காலம் செல்லுகின்ற பொழுது அது வாசம் அடிக்கிறது, நாற்றம் அடிக்கிறது, அதனுடைய சுவை மாறுகிறது, நிறம் மாறுகிறது. ஆனால் அல்லாஹ்வினால் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு
இதை எவ்வளவு தான் இறைத்தாலும் கிணற்றிலிருந்து வற்றுவதில்லை. உலகத்தின் வரலாற்றின் ஒரு முக்கியமான ஒரு சின்னமாக எழுதியிருக்கிறார்கள், பதிவு செய்திருக்கிறார்கள் சகோதரர்களே, பெரியார்களே. ஏனென்றால் அந்த ஆராய்ச்சியிலே செய்கிறார்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஆராய்ச்சியிலே செய்கிறார்கள், அதாவது ஒரு வினாடிக்கு 5000 லிட்டர் பம்ப் பண்ணுகின்ற ஒரு விசேஷமான ஒரு பெரிய ஒரு இயந்திரத்தை கொண்டு தண்ணீரை இறக்குகிறார்கள். ஒரு அவர் எத்தனை அவர் போனாலும் கிட்டத்தட்ட ஒரு அவருக்கு 2,60,00,000 லிட்டர்களை வெளியாக்குகின்ற அவ்வளோ பெரிய ஒரு மெஷினை, ஒரு பம்ப் எடுத்து அதை தண்ணீரை வெளிப்படுத்தினாலும் அவ்வளவு எத்தனை நாட்கள் இறைத்தாலும் அந்த ஜம்ஜம் கிணற்றிலிருந்து தண்ணீர் வற்றுவதாக இல்லை. சொல்லுகிறானே, ஃபீஹி ஆயாத்தும் பையினாத். அந்த மகாம் இப்ராஹிம், அந்த ஹஜருல் அஸ்வத், அதே போன்று ஜம்ஜம் அந்த கிணறு, இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது பெரிய ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தெளிவான அத்தாட்சி என்று, அல்லாஹுடைய குத்ரத் என்று, அல்லாஹுடைய சக்தி என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியார்களே, ஏனென்றால் இந்த தண்ணீர் இருக்கிறதே, இது ஒரு முக்கியமான ஒரு நீராக இருக்கிறது. நோய்க்காக வேண்டி ஒருத்தர் குடித்தால் அந்த நோய் அல்லாஹ் இல்லாம ஆக்குகிறான். பசிக்காக வேண்டி குடிக்கின்ற பொழுது பசியை இல்லாமாக்குகிறான். என்ன தேவையை நாடி ஒரு மனிதர் குடிக்கின்ற பொழுது அல்லாஹ் அதன் மூலமாக இல்லாமல் ஆக்குகின்ற ஒரு நிலைமை அல்லாஹ் கொடுக்கிறான் என்றால் இந்த தண்ணீர் ஃபீஹி ஆயாத்துன் பையினாத் அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த கிணற்றிலே, அந்த இடத்திலே, அந்த மகாம் இப்ராஹிமிலே, அந்த காபத்துல்லாவிலே, ஹரம் ஷரீஃபிலே எங்களுடைய பல அத்தாட்சிகள் இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அந்த கடமைக்காக வேண்டி செல்லுகின்ற ஒரு மனிதரும் சகோதரர்களே, பெரியார்களே, அந்த கடமையை முடித்து விட்டு வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கயௌமின் வலதத்துஹு உம்முஹு, அவனுடைய தாய் அன்றைய நாளையிலே பெற்றெடுத்தால் ஒரு தாய் இருக்கிறாள் சகோதரர்களே. ஒரு ஹாஜும் ஒரு குழந்தையும் பாருங்கள். ஒரு ஹாஜ் என்ன செய்கிறார்? அங்கே எந்த விதமான பாவம் செய்யாமல், கரத்தினால், வாயினால், நாவினால் எந்த வகையான பாவமும் செய்யாமல் ஒழுங்கான ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டு அந்த ஹாஜ் என்ன செய்கிறார்? ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு அந்த மஸ்ஜிதுல் ஹரத்துடைய கேட்டிலிருந்து அந்த முதலாவது காலை அடியை எடுத்து வைக்குகின்ற பொழுது அல்லாஹு தஆலா அவருடைய எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறார். எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கயௌமின் வலத் கயௌமி வலதத்துஹு. அன்றைய நாளையிலே ஒரு தாய் இருக்கிறாள், ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள். முதலாவது அந்த குழந்தை இந்த பூமியை பார்க்கின்ற பொழுது அந்த குழந்தையிடத்திலே எந்த விதமான பாவம் இல்லாமல், பாவக்க ஒன்றும் இல்லாமல், பாவ கரைகுடைகள் இல்லாமல் சுத்தமானதாக, சுத்தமான பரிசுத்தமான குழந்தையாக அன்றைய நாளையிலே வெளியாகுமே. அதே போன்று ஹாஜியும் ஹரத்தை விட்டு வெளியாகின்ற பொழுது ஒரு பாவமே செய்யாதவராக எல்லா பாவத்தையும் அல்லாஹு தாலா மன்னித்ததாக அல்லாஹு தாலா அவருக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் சகோதரர். இரண்டாவது அல்லாஹ் ஹாஜிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா? ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஃபில் ஜன்னா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹாஜ் என்ன செய்கிறார்? அந்த கடமையை செய்து விட்டு வருகிறார். வருகின்ற பொழுது அந்த ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்றால் அவருக்கு சுவர்க்கத்தை தவிர வேறொன்றும் இல்லை கூலி. சுபஹானல்லாஹ், சுவர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்கிறார். ஹாஜிக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற நன்மை பாருங்கள் சகோதரர். அன்புக்குரியவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த அமல்கள்ல நாங்க ஈடுபடுறதுக்கு முயற்சி செய்வோம். ஏனென்றால் ஒரு ஹாஜிக்கு அல்லாஹ் பாவத்தை மன்னிக்குகிறான், எல்லா பாவமும் மன்னிக்கப்படுகிறது. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சக்கராத்துடைய வருத்தத்தில் இருக்கிறார்கள். இருக்குகின்ற பொழுது சூழே தனது தோழர்கள் நண்பர்கள் இருந்தார்கள். அவர்களை பார்த்து தான் இஸ்லாத்துக்கு வந்த சரித்திரத்தை அங்கே முன்வைக்குகிறார்கள். முன்வைத்து அவர்களுக்கு சொல்லிவிட்டு தேம்பி தேம்பி அழுகிறார்கள். கண்களிலிருந்து கண்ணீர் வடிகிறது. ஒரு முக்கியமான ஒரு சஹாபி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிஸ்ரிலே வாழ்ந்த சகோதரர், ஹிஜ்ரி 43 மரணித்தவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகி 30 சொச்சம் 31 வருடம் உயிரோடு வாழ்ந்தவர்கள். 88 வயசுல உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். சக்கராத்துடைய கட்டத்திலே சொல்லுகிறார்கள், மௌத்துடைய நிலைமையிலே சொல்லுகிறார்கள், உறவினர்களை சகோதரர்களுக்கு சூழ்ந்து நிற்கக்கூடியவர்களுக்கு சொல்லுகிறார்கள், நான் நபியின் கரத்தை பிடித்து யா ரசூலுல்லாஹ், எல்லா மனிதர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதை போன்று நானும் நபியின் கரத்தை பிடித்து யா ரசூலுல்லாஹ் உயர்தரமான கலிமாவை எனக்கு சொல்லித்தாருங்கள் யா ரசூலுல்லாஹ் என்று நபியிடத்திலே கேட்குகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய கரத்தையும் அவருடைய கரத்தையும் திரு கரத்தையும் பிடித்து கலிமாவை சொல்ல முன் வருகிறார்கள். நான் கையில் இருந்து கரத்தில் அவருடைய கரத்திலிருந்து கையை தட்டிவிட்டேன். தட்டி நான் என்ன செய்தேன் என்று சொல்லும் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அம்ர் இப்னு ஆஸே, நீங்களே வந்தீங்க, நீங்களே சொன்னீங்க கலிமாவை சொல்லித்தாருங்கள் என்று. நான் கலிமாவை உங்களுக்கு மொழிவதற்கு சொல்லித் தருவதற்கு சொல்லி தருகின்ற பொழுது நீங்கள் உங்களுடைய கரத்தை அப்படியே தட்டி விட்டீர்களே, என்ன என்று கேட்குகின்ற பொழுது, யா ரசூலுல்லாஹ், நான் உங்களுக்கு ஒரு அனுமதி கேட்குகிறேன் யா ரசூலுல்லாஹ், இந்த திருக்கலிமாவை மொழிகின்ற பொழுது நான் மிஸ்ரிலே வாழ்ந்த காலத்திலே செய்த அனைத்து பாவத்தையும் எல்லாம் எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் யா ரசூலுல்லாஹ், நீங்கள் உத்தரவாதம் எனக்கு தர வேண்டும் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகின்றார்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அமா அலிம்த யா அம்ரு அன்னல் இஸ்லாம யஹ்திமு மா கான கல்பஹு. உனக்கு தெரியாத அம்ர் இப்னு ஆஸே, நீங்கள் விளங்கவில்லையா? இஸ்லாம் என்று சொல்லுகின்ற மார்க்கம் யார் இஸ்லாத்துக்குள்ளே நுழைகிறார்களோ அவர் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னால் செய்த அனைத்து பாவத்தையும் அது இல்லாமலாக்கி பாவங்கள் எல்லாம் உடைத்து சுக்குநூறாக்கி அவர் பாவமே செய்யாத மனிதனை போன்று மாறிவிடுகிறார். இந்த விடயம் உமக்கு தெரியாதா என்று சொல்லிவிட்டு இரண்டாவது மூன்று விடயத்தை சொன்னார்கள். இரண்டாவது சொன்னார்கள், வஅன்னல் ஹிஜ்ரத தஹ்திமு மா கான கப்லஹா. ஹிஜ்ரத் பயணம் ஒரு மனிதர் மேற்கொள்ளுகிறார், ஒரு ஊரில் இருந்து இன்னொரு ஊருக்கு ஹிஜ்ரத் பயணம் மேற்கொள்ளுகிறார். அவருடைய பாவத்தையும் அல்லாஹ் ஒன்றுமே செய்யாத மனிதனை போன்று, பாவமே செய்யாதவனை போன்று அல்லாஹ் மாற்றி விடுகிறான். அந்த ஹிஜ்ரத்துடைய பயணம் பாவத்தை அழித்து நாசமாக்கிவிடும். மூன்றாவதாக சொன்னார்கள், வஅன்னல் ஹஜ்ஜ மா கான கப்லஹு. அம்ர் இப்னு ஆஸ், உனக்கு தெரியாதா இந்த ஹஜ்ஜுடைய பிரயாணம், ஹஜ்ஜுடைய கபூல், ஒரு ஒரு நல்ல முறையில ஹஜ்ஜி செஞ்ச ஒரு மனிதர் அல்லாஹ் கபூல் செஞ்ச ஹஜ்ஜுல் மப்ரூரான ஹஜ்ஜாக இருந்தால் அந்த ஹஜ்ஜுக்குரிய கூலி என்ன என்று தெரியுமா? அவர் முன் செஞ்ச எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்படியான ஒரு முக்கியமான ஒரு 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 கடமை தான் சகோதரர்களே. ஐந்தாவது கடமை தான் அந்த ஹஜ்ஜுடைய கடமை. நாங்க செய்யறதுக்காக இதுக்கு முன் வரணும் சகோதரர்களே. எத்தனையோ சகோதரர்கள் வசதி வாய்ப்பு இருந்து கூட கணக்கில்லாம அப்படியே விட்டு கொண்டிருக்கிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹஜ்ஜுடைய கடமையை வீணடிக்கக்கூடியவர்களை பார்த்து சொன்னார்கள். திர்மிதியுடைய ரிவாயத், மன் மலக ஸாதன் அவ் ராஹிலதன் துபல்லிகுஹு
இலா பைத்தில்லா. யாருக்கு பொருள், பிரயாண வசதி எல்லாம் இருந்தும், உடம்புடைய சக்தி இருந்தும், யாருக்கு இதெல்லாம் அடைந்தும் யார் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றவில்லையோ, வலம் யுஹஜ்ஜ, அவர் ஹஜ்ஜை நிறைவேற்றவில்லையோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபலா அலைஹி ஐயமூத யஹூதியன் அவ் நஸரானியா, அவர் ஒரு யகூதியாக, ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு யகூதியாக மரணிக்கட்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கொஞ்சம் சிந்தியுங்கோ, யகூதினா நாங்க எவ்வளவு வெறுக்கிறோம். யகூதி தானே முஸ்லிம்களுடைய உடைமைகளையும் உரைகளையும் அவர்களுடைய பணங்களையும் அவர்களுடைய இரத்தத்தை குடித்துக் கொண்டிருக்கிறார்களே, அந்த யகூதிகளோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள். யாருக்கு இந்த வசதி வாய்ப்புகள் இருந்து, பணம் இருந்து, பிரயாணத்தின் செலவுகள், பிரயாணத்துக்கு போய் வருகின்ற எல்லா வசதியும் இருந்து, உடம்பின் ஆரோக்கியம் இருந்து, யார் இந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றவில்லையோ அவன் ஒரு யகூதியாக மரணிக்கட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் நாம் திருமீதியிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறுகின்ற பொழுது சொல்றாங்க, யாரெல்லாம் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றவில்லையோ அவர்களுக்கு நான் ஜிசியா எடுக்க நான் முன்வருகிறேன். அவர்களுக்காக குற்றமாக அவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் பணம் வசூலிக்க எனது உள்ளம் நாடுகிறது, நான் அதை வசூலிப்பதற்காக விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு, வமா ஹும் பி முஸ்லிமீன், யாரிடத்தில் இந்த ஜிசியாவுடைய பணம் எடுக்கிறேன் என்று தெரியுமா? யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு வரவில்லையோ, யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு வராமல் முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் ஜிசியாவுடைய பணங்கள் வசூலிப்பார்கள். அந்த காரணத்தினால் இவர்கள் ஒரு முஸ்லிம்களாக இல்லை, முஸ்லிம் சமூகத்தினர்களாக இல்லை, முஸ்லிம்களாக இல்லை இவர்களிடத்திலே. ஆகவே அவர்களிடத்திலிருந்து நாம் பணத்தை எடுப்பதற்கு என்னுடைய உள்ளம் நாடுகிறது, நான் அதை எடுக்க விரும்புகிறேன் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு விஷயத்தை சொன்னாங்க. சகோதரர்களே, சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் சகோதரர்களே. முன்னே காலத்தில் இல்ல, முதை மாதிரி காலத்துல இன்றைக்கு பேசினா நாளைக்கு போயிட்டு எங்களை பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டு எல்லாம் ரெடியா இருந்தா ஹஜ்ஜிக்கு ரெடி ஆகலும். இப்பத்த காலத்தை பொறுத்த மட்டிலே ஒரு வருடத்துக்கு முன்னால் தயாராகணும் சகோதரர்களே. ஒரு வருடத்துக்கு முன்னால் பாஸ்போர்ட் கொடுக்கப்பட வேண்டும். யாருக்கெல்லாம் இந்த வசதி வாய்ப்புகள் இருந்து செய்யவில்லையோ அவர் ஒரு யகூதியாக நசரானியாக மரணிப்பார்கள் என்பதையும் மறந்துவிடக் கூடாது சகோதரர்களே, பெரியார்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தஅஜ்ஜலூல் ஹஜ்ஜ இலல் ஹஜ்ஜி, தஅஜ்ஜலூ இலல் ஹஜ்ஜி ஃபஇன்ன அஹதக்கும் லா யத்ரி மா யஅரிது லஹு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஜ்ஜுடைய கடமையை நீங்கள் அவசரமாக நிறைவேற்றுங்கள், அவசரப்படுத்துங்கள். ஏனென்றால் உங்களுக்கு முன்னால் என்னென்ன விடயங்கள் குறுக்காக வந்து நிற்குமோ என்று யாருக்கும் எதுவும் தெரியாது. அதனால சகோதரர்களே, அந்த கடமை கடமையாக இருந்தால் நாங்க அதை நிறைவேற்றுறதுக்கு இப்ப தயாராகி விடணும். சகோதரர்களே, நாங்க பார்க்கிறோமா இல்லையா? சென்ற வருடங்கள், அதுக்கு முன்னால் கொரோனாக்கு முன்னால் உள்ள காலத்தை எடுத்து பாருங்க. சுபஹானல்லாஹ், ஒரு 5-6 லட்சம் இருந்தா ஹஜ்ஜிக்கு போய் வர முடியும். அதுக்கு பின்னால கொரோனா முடிஞ்சதுக்கு பின்னால பார்க்கிறோம், 10 லட்சம், 12 லட்சம், இப்ப 2 மில்லியனை தாண்டி போய் நிக்குது, 22, 23 லட்சம். சுபஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருந்தான். அந்த சந்தர்ப்பத்தை வைத்து ஹஜ்ஜி செய்யவில்லை என்றால் இப்படி இப்படியான விடயங்கள் ஏற்படுகின்ற பொழுது மனிதன் ஹஜ்ஜி செய்வதை விட்டு தூரமாக்குவான், தூரமாக்கப்படுகிறான். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹஜ்ஜுடைய அமலை நீங்கள் அவசரப்படுத்துங்கள், உங்களுக்கு முன்னால் என்னென்ன விடயங்கள் வந்துவிடும் என்று சொல்ல முடியாத சகோதரர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இப்ப நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறோம். வார வருடமோ அல்லது அடுத்த வருடமோ நாங்க நோய்வாய்ப்பட்டு படுக்கைக்கு பெட்ல போனா எங்களுக்கு எப்படி ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்ற முடியும்? அல்லது இப்ப பணம் இருக்குது, அடுத்த வருடம் எங்களிடத்திலே பணம் இல்லை என்றால் எங்களுக்கு எப்படி ஹஜ்ஜி செஞ்சு கொள்ள முடியும்? ஆனால் கடமை கடமையாகத்தான் இருக்கும் சகோதரர். கடமையாக இருக்கின்ற பொழுது ஹஜ்ஜி கடமை செய்யலை இவரு, இப்ப லொஸ்ட் ஆகிட்டார் 2-3 வருஷத்துக்கு பிறகு, இப்பயும் இவருக்கு ஹஜ்ஜி கடமையாத்தான் இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களோட ஹஜ்ஜுடைய கடமையை அவசரப்படுத்துங்கள், உங்களுக்கு முன்னால் என்னென்ன தடங்கல்கள் வரும் என்று யாருக்கும் தெரியாது. சில நேரத்துல லொஸ்ட் ஆகி நீங்க பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்து விடுவீங்க. சில நேரத்துல உங்களுக்கு நோய் வந்து நீங்க பெட்ல படுக்கையில இருந்து அல்லது தவாப் செய்ய முடியாம ஆக்சிடென்ட் ஆகி கால்கை ஊனமுற்று உங்களுக்கு சுய அறிவு இல்லாமல் போய்விடும். இப்படியான நிலைமைகள் வந்துவிடும். ஆகவே நீங்கள் அவசரப்படுத்துங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்னும் சிலர்களை பார்க்கின்ற பொழுது சுபஹானல்லாஹ், எவ்வளோ கடமை இருந்தும் எவ்வளோ பணம் இருந்தும் கோடீஸ்வரராக இருக்கிறாரே, ஆனா அந்த கடமையை செய்யறதுக்கு வாரார் இல்லை. சுபஹானல்லாஹ். எங்களோட நாட்டை பொறுத்த மட்டும் சாதாரணமாக இன்றைக்கு ஹஜ்ஜுடைய கடமைக்காக வேண்டி ஒரு 23, 24 லட்சம் செலவாகுது. நாங்க ஏஜென்சி கொடுக்கணும் என்று சொன்னா இவருக்கு அங்கைக்கு செலவுக்கு ஒரு 2 லட்சம், வீட்டுக்கு ஒரு 2 லட்சம் தேவைப்படுது. ஒரு 28 லட்சம் அல்லது ஒரு 30 லட்சம் இவரிடத்துல இருக்குது. இருந்தால் இது கடமை சகோதரர்களே.
இப்ப யோசிங்க, யாருக்கு ஹஜ்ஜி கடமை, யாருக்கு கடமை இல்லைன்னு. என்னிடத்துல 25 28 லட்சம் பணம் இருக்குது, அல்லது 2-3 வாகனம் இருக்குது, அதுவும் இப்போ கோடி கணக்கு, 50 60 1 லட்சம், 50 லட்சம், 60 லட்சம், 1 கோடி, சுபஹானல்லாஹ். அப்படி 3-4 வாகனம் இருக்குது. என்ற செலவுக்கு, என்ற பிரயாணத்துக்கு பாவிக்கின்ற வாகனத்தை தவிர, அல்லது 3-4 வீடு இருக்குது. இப்ப யோசிங்க, என்னிடத்துல ஒரு 28 லட்சத்துக்கு மேல என்னிடத்துல பணம் இருந்தா எனக்கு ஹஜ்ஜி செய்யறது கடமை. இந்த நேரத்துல இது செய்யாம நான் மௌத்தாகனா அல்லாஹ் காப்பாற்ற வேணும், ஒரு யகூதியாக நான் மரணிக்கிறேன். இந்த கடமையை நிறைவேற்றாம மௌத்தாகனா ஒரு நசராணியாக மரணிக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்னொரு கசப்பான உண்மையான விடயம் என்னன்னு தெரியுமா? அதிகமான சில செல்வந்தர்கள் நல்ல பணம் இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ், கோடி கணக்கு பணம் இருக்குது, லட்சக்கணக்கு பணம் இருக்குது. இவர் நினைக்கிறாரு, நான் ஒரு உம்ரா போய் வந்தா எனக்கு கடமை முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறாரு. ஒரு 3-4 லட்சம் கொடுத்துட்டு இவர் நினைக்கிறார், நான் உம்ராக்கு போய் வந்தா ஹஜ்ஜிக்கு போக தேவையில்லைன்னு நினைக்கிறாரு. இல்ல சகோதரர்களே, ஹஜ்ஜி ஃபர்து, உம்ரா சுன்னத். நீங்க ஹஜ்ஜை செய்யவில்லை என்றால் அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு கேட்கப்படும். உம்ரா செய்யவில்லை என்றால் கேள்வி கணக்கு இல்லை. ஹஜ்ஜி கட்டாயம். அந்த கடமையை நிறைவேற்றாமல் வெறுமனே 10 9 9 100 உம்ரா தான் என்ன, 1000 உம்ரா முடித்தாலும் கடமை கடமையாகத்தான் இருக்கும், ஃபர்து ஃபர்லாகத்தான் இருக்கும், ஹஜ்ஜி ஹஜ்ஜாகத்தான் இருக்கும். அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றாமல் 1000 உம்ரா செஞ்சாலும் ஹஜ்ஜுடைய கடமை இருக்கும். நாளை மறுமை நாளையிலே ரப்பு அல்லாஹ் பிடிப்பான், அல்லாஹ் கேட்பான் கேள்வி. அதனால ஹஜ்ஜ உம்ராவை செஞ்சுட்டு நான் 5-10 உம்ரா செஞ்சுட்டேன், எனக்கு ஹஜ்ஜி கடமை இல்லைன்னு நினைச்சு கொண்டிருக்க வேண்டாம். ஹஜ்ஜி இருந்தா, ஹஜ்ஜுடைய கடமை இருந்தா முதலாவது அதை செய்யுங்கோ. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்னும் சில சகோதரர்களை பார்க்கின்ற பொழுதோ இந்த பேருக்கும் பெருமைக்கும் போற உம்ராக்கு ஹஜ்ஜிக்கு பேருக்கு போறது என்னத்துக்கு போற? அங்க போய் நின்று ஒரு 4 போட்டோ பட்டி, காபத்துல்லாக்கு முன்னால் நின்று ஒரு வீடியோ ஒன்று எடுத்து, சுபஹானல்லாஹ், அதை பேஸ்புக்ல, இணையதளங்கள்ல, வாட்ஸ்அப்ல, அதுல இதுல போட்டு நான் உம்ராக்கு போயிட்டு வந்திருக்கிறேன், நான் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்திருக்கிறேன், ஊர்ல உள்ள எல்லா மக்களும், உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் பார்க்கணும், அதற்காக நீ சிலவங்க ஹஜ்ஜிக்கு போறாங்க. பிரயோஜனம் இல்ல சகோதரர்களே, பெரியார்களே, பிரயோஜனம் இல்ல. இவர் எல்லா இடத்துல நின்று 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 அதை போட்டோ அடிச்சு, தவாப் செய்யற நேரத்திலையும் அங்கே இங்கே போட்டோ அடிச்சு அப்படி இணையதளத்துல போடுறாரு, நான் உம்ராக்கு போனேன், ஹஜ்ஜிக்கு போனேன் என்று ஊருக்கு மக்களுக்காக வேண்டி போயிருக்கிறாரு. அல்லாஹ் இஹ்லாஸ பார்க்கிறான், தக்வாவை பார்க்கிறான், மறந்து விடக்கூடாது சகோதரர்.
இன்னும் சில சகோதரர்களை பார்க்குகின்ற பொழுது சுபஹானல்லாஹ், கடன் வாங்கி கொண்டு ஹஜ்ஜிக்கு போறாங்க. கடமை இல்லை இவருக்கு, ஆனா இவர் ஹஜ்ஜிக்கு போறது கடன் வாங்கி கொண்டு அப்படியும் போறாங்க சகோதரர்களே. கடைசியாக இவர் மௌத்தாகிற நேரத்துல கடனை யாரும் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாம ஒரு நரகவாசியா மௌத்தாகிறார். கடன் ஒரு ரூபா இருந்தாலும் சுவர்க்கம் போக முடியாத நரகம் தான் போறான். சுபஹானல்லாஹ். கடமை இல்ல, கடன் அந்த பணம் கூட இவருக்கு இல்ல, 1 லட்சம் கூட கையில இல்ல, இவர் தகுதியே இல்ல, ஆனா கடன் வாங்கி கொண்டு போறாரு. இவருடைய பேருக்கு பின்னால அல்ஹாஜ் அப்துல்லான்னு வரணும். இவருடைய பட்டியல்ல எங்கேயாவது ஒரு நோட்டீஸ்ல இவருடைய பேர் வருது, இங்க ஹாஜி அல் ஹாஜின்னு போடாததால அவரோட சண்டை, இவரோட சண்டை, நிர்வாகத்தோட சண்டை. சுபஹானல்லாஹ். பேருக்கும் புகழுக்கும் போறாங்க. சிலர்களுக்கு நல்ல பணம் இருக்குது, ஆனா ஹஜ்ஜிக்கு போறாங்க இல்ல. அந்த வீட்டோட சின்ன ஒரு வீட்டை கட்டுறாரு, அதுக்கு மேல இன்னொரு வாகனத்தை வாங்குறாரு, அந்த வாகனத்தை கொடுத்து ஸ்பெஷல் வாகனத்தை வாங்குறாங்க, எல்லாம் கடையை உடைச்சு இன்னொரு கடை கட்டுறாரு, இன்னொரு கடை வாங்கி போடுறாரு. ஆனா ஹஜ்ஜிக்கு போகலே ஹாஜியார்னு சொன்னா எனக்கு கடமை இல்லையேன்னு சொல்றாரு. யாரை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்? அல்லாஹுவை ஏமாற்ற முடியாது சகோதரர்களே, பெரியார்களே, எனவே அன்புக்குரியவர்களே. எனவே அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், வலில்லாஹி அலன் நாஸி ஹஜ்ஜில் பைத்தி மன் இஸ்ததா இலைஹி சபீலா. அல்லாஹ் பைத்துல்லாவை கட்டிவிட்டு சொன்னான், சொல்லிவிட்டு சொல்லுகிறான், யாருக்கெல்லாம் வசதி வாய்ப்பு இருக்கிறதோ, பணம், போற வாரத்துக்குரிய செலவு, உடம்பின் ஆரோக்கியங்கள் இருக்கிறதோ, இவர்களுக்கு மீது கடமை என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுகிறான், ஒமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன்.
யாரெல்லாம் இந்த கடமை நிராகரிக்கிறார்களோ, யாரெல்லாம் தனக்கு இன்னும் கடமை கடமை என்று தெரிந்தும் மக்களுக்கு முன்னால் எனக்கு கடமை இல்லை என்று சொல்லிக் கொண்டு திரிகிறார்களோ, யார் இந்த கடமையை கடமை என்று நினைத்தும் அதை நிறைவேற்றாமல் இருக்கிறார்களோ, அல்லாஹ் அவர்களை விட்டும் தேவையற்றவன். இவர்கள் ஒரு காஃபிராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் குர்ஆன் எங்களுக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. சகோதரர்களே, பெரியார்களே, அன்புக்குரியவர்களே, எனவே உலகத்திலே வாழுகின்ற பொழுது இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு கடமையாக்கி இருந்தால், அல்லாஹ் அந்த கடமையை எனக்கு தந்திருந்தால், அந்த வசதி வாய்ப்பு இருந்தால் இப்படி இருந்து அதுக்காண்டி தயாராகுங்க. பாஸ்போர்ட்டுகளை கொடுங்க. சில நேரத்துல திடீர்னு விசாக்கள் படாத சந்தர்ப்பம், இல்ல ஆள் குறைகின்ற சந்தர்ப்பங்கள் சில நேரத்துல திடீர்னு இன்றைக்கு நாளைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க, அப்படியும் இருக்குது. வசதி உள்ளவங்க இப்ப இருந்து தயாராகுங்க, அதற்காக வேண்டிய அமல்களை செய்யுங்க, அல்லாஹ்விடத்த துவாக்கள் செய்யுங்க. அல்லாஹ் நிச்சயமாக இந்த கடமையை நிறைவேற்றுகின்ற சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்வான். யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை மன்னித்துருவாயாக. யா அல்லாஹ், என்னுடைய தாய் தந்தைகளுடைய பாவத்தை மன்னித்துருவாயாக. யா அல்லாஹ், உலகத்திலே நல்லவர்களாக வாழ வைத்தியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய புனிதமான காபத்துல்லாஹ் என்று இரு கண்கள் மாணிக்கத்தினால் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த கடமையை நிறைவேற்றுகின்ற நிலைமையை எங்களுக்கு உருவாக்கி தந்திரியா அல்லாஹ். ரப்பி ரஹ்மானே, யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் ஹஜ்ஜிக்காக வேண்டி சென்றிருந்தார்களோ அவருடைய ஹஜ்ஜிகளை கபூல் செய்து கொள்வாயாக யா அல்லாஹ். யார் யாரெல்லாம் ஹஜ்ஜிக்காக வேண்டி தயாராகி கொண்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ், அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக நீ எமது ஊரிலிருந்தும் ஏனைய நாடிலிருந்தும் எங்களுடைய நாடிலிருந்தும் யாரெல்லாம் ரெடியாகி தயாராகி கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ், அவருடைய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்ற கிருபை செய்திடுவாயாக யா அல்லாஹ். அவர்கள் உடம்புல ஆரோக்கியத்தை கொடுத்துடுவாயாக யா அல்லாஹ். எல்லா அமல்களையும் நல்ல முறையில செய்வதற்கு நசீபாக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹாஜிகளை நீ கபூல் செய்து கொள்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய பாவத்தை மன்னித்துடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் திரும்பி வருகின்ற பொழுது நீ ஹஜ்ஜுல் மப்ரூராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிகளாக அவர்களுடைய பட்டியலிலே அவருடைய பட்டோலையிலே யா அல்லாஹ் நீ பதிவு செய்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை மன்னித்துடுவாயாக. நல்லவர்களாக வாழ்ந்து முத்தகீன்களாக மரணிப்பதற்கு எங்கள் அனைவருக்கும் கிருபை செய்து விடுவாயாக. எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக, கபூல் செய்து கொள்வாயாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.